ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ரெண்டு ஆட்டுக்கால் எடுத்திருக்கேன். இது வந்து நான் குவைத்தில் ஃபாஹிலில் இருக்கிற கிராண்டில் தான் வாங்கினேன். காலை நல்லா சுட்டு தான் வச்சுருந்தாங்க. இருந்தாலும் அதில் கொஞ்சம் முடி கொஞ்சம் இல்லை, நிறையாவே இருந்துச்சு. அதனால் நான் மறுபடியும் அதை சுட்டுக்கிட்டு இருக்கேன். நல்லா முடியே இல்லாமல் நல்லா சுட்டு எடுத்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தண்ணியில் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாலே அந்த கருப்பு எல்லாமே போயிடும். எனக்கு இங்கே குவைத்தில் வந்து வெளியில் தீ மூட்ட முடியாது. அதனால தான் நான் கேஸ் அடுப்புலேயே நல்லா சுட்டு நல்லா மஞ்சள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுக்கணும், முடி எதுவுமே இருக்கக்கூடாது. ஓகே, இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு குக்கரில் வாஷ் பண்ண ஆட்டுக்கால் எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் தக்காளி, அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, மஞ்சள், உப்பு போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு இருபது விசில் விட்டு வேக வச்சுக்கோங்க. ஆட்டுக்கால் வந்து வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும், இருக்கட்டும். இப்போ தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். அரை கப் தேங்காய், கொஞ்சம் முந்திரி பருப்பு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசாவும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. நான் கசகசா சேர்க்கலை, குவைத்தில் எனக்கு கசகசா கிடைக்காது. அதனால தான் கசகசாவுக்கு பதிலாக முந்திரி பருப்பு நிறையா சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன சைஸ் பல்லாரி, ஒரு சின்ன சைஸ் தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் மிளகாப்பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் பெப்பர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வதக்குறதுக்குள்ளே ஆட்டுக்காலும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த ஆட்டுக்கால் எடுத்து நம்ம அந்த வதக்குனது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவையும் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி மறுபடியும் குக்கரை மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சு வேக விடுங்க. அவ்வளோதான், நம்ம ஆட்டுக்கால் பாயா ரெடி. ஆப்பத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னொரு வீடியோ.